தாயே சரணமம்மா. பஞ்சவிநாயகோ வாராகி லோச்சனி வாராகி சரணம் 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 சரணம்.
வள்ளி தேவசேனா காந்தஸ்மரணம் ஜெய் ஜெய் சுப்பிரமணியோ. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனாக வீற்றிருக்கும் வள்ளி தேவசேனா சீரம் சிறப்புமாக வாராகி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான
ஸ்ரீ மகாதேவனுடைய மகானந்த சித்தருக்கு ஆலயத்தில் ஆஷாட நவராத்திரி 7ஆம் ஆண்டு விழா இன்று ஐந்தாவது நாள்.
வாங்க வாங்கம்மா, டக்கு டக்குன்னு இருக்கிறவங்க வாங்க.
அம்மனுக்கு, அம்மனுக்கு, மகாகாளிக்கு, ஓம் சக்திக்கு, அங்காளம்மனுக்கு, வாராகி அம்மனுக்கு. இறைவன் நீண்ட வர நிறைவு இருப்பதால் நீங்கள் முயற்சி செய்தபடியே சுவாமியை கும்பிடலாம் என்று உங்களை ஆலயத்தின் சார்பாக
தென்னாடுடைய சிவனே போற்றி. நண்பர்களே, திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு வட்டம் செய்யாறு அண்ணா நகரிலே எழுந்து சேவை சாதிக்கக்கூடிய கருணாமூர்த்தியாக விளங்கக்கூடிய ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத கல்யாண முருகர் ஆலயத்திலே பரிவார மூர்த்தியாக எழுந்து சேவை சாதிக்கக்கூடிய நமது வராகி அம்பிகை மூர்த்திக்கு 7ஆம் ஆண்டு ஆஷாட நவராத்திரி விழாவானது சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக இன்றைய தினம் 5ஆம் நாள் விசேஷமானது அலங்காரம். வராகி அம்பிகைக்கு மட்டுமே செய்யக்கூடிய ஒரு அலங்காரம் தேங்காய் பூ அலங்காரம். சுவாமி முழுவதும் பார்த்தேன்னா வண்ண வண்ண தேங்காய் பூக்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. இந்த அலங்காரத்திலாக என்ன பலன் பார்த்தேன்னா நம்மளுடைய தேஜஸ் என்று சொல்லக்கூடிய உடலில் உள்ள வியாதிகள் அனைத்தும் நிவர்த்தியாகும். நம் உடம்பில் இருக்கக்கூடிய வியாதிகள் அனைத்தும் நிவர்த்தியாகும். இந்த தேங்காய் பூ பார்த்தெல்லாம் நாளைய தினமானது எல்லாருக்கும் விநியோகம் செய்யும். சந்திரமானேன பிரபவாதி சஷ்டி சம்பத்ஸ்வராணாம் மத்தியே வாராக்யை நமஹ. ஓம் ஹ்ரீம் வார்த்தால்யை நமஹ. ஓம் ஹ்ரீம் வராகமுகாயை நமஹ. ஓம் ஹ்ரீம் விஷ்ணுவல்லபாயை நமஹ. சிம்மத்வஜாய வித்மஹே சூலஹஸ்தாய தீமஹி தன்னோ வாராகி பிரச்சோதயாத்.
நிர்வாகி முன்பதிவு செய்து கொள்ளுமாறு எங்களின் சார்பாகவும் ஆலயத்தின்
கொஞ்சம் இப்படி வந்துடுண்ணா.
ஹலோ.
கொஞ்சம்
கொஞ்சம்
.
கோயில்ல எப்படி நம்ம தாயாருக்கு பண்றோமோ அதே மாதிரி வந்து நம்ம வாராகிக்கு மடியில வயிற்றுல கட்டிடுவோம். நாளை பச்சை பயிர் நவதானியம், அதில் பச்சை பயிர் மட்டும் வயிற்றுல கட்டிடுவோம். முளை இட்டு இருந்தாலும் மறுநாள் விநியோகம், முளை இடலை அப்படின்னா விநியோகம் கிடையாது.
சம்பத் அதை போறான் பாரு.
முளை இடலை.
உங்களுடையதான் இதுதான் ஓணும்.
Hey there. Subscribe to my channel. And also press this bell icon.
இத கூட கட்டினது அரும்பு.